ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் 2/5/2024 வியாழக்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் 350 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான வெஜிடபிள் பிரியாணி குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் ஆரோக்கியா ஃபைனான்ஸ் ஓனர் மற்றும் திருமதி ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் செல்வி சாருமதி மற்றும் செல்வி ராஜேஸ்வரி மற்றும் திரு முத்துராஜ் ஏரல் மற்றும் திரு ஹரிஹரன் கல்லிடைக்குறிச்சி மற்றும் திரு சேவுகன் மற்றும் திரு ராஜேஷ் கண்ணா. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு பாஸ்கர், அலைபேசி எண் 9865084856. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின்.